குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகத்திற்கு தவறான தகவல்களை சமர்ப்பித்து மோசடியான முறையில் கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொண்ட குற்றம் தொடர்பில் இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். முப்பத்தி இரண்டு மற்றும் ஐம்பத்தி ஒரு வயதுடைய மாளிகாவத்தை மற்றும் எஹெலியகொட பிரதேசங்களைச் சேர்ந்த இருவரை கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சந்தேக நபர்கள் தற்போது வெளிநாட்டில் உள்ள திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் குற்றவாளியான கோராலகமகே மந்தினு பத்மசிறி பெரேராவின் புகைப்படத்தை வாட்ஸ்அப் மூலம் பெற்று அதனை மாற்றங்களுக்குட்படுத்தி கடவுச்சீட்டு தயாரிப்பதற்காக குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்திற்கு அனுப்பியுள்ளமை தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கெஹல்பத்தர பத்ம என அழைக்கப்படும் கோரளகமகே மந்தினு பத்மசிறி பெரேரா இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு பெற்றுக்கொண்ட கடவுச்சீட்டினை பயன்படுத்தி இரண்டாயிரத்தி இருபத்தொன்றில் வெளிநாடு சென்றுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அவரது கடவுச்சீட்டு காலாவதியான நிலையில் அவர் வெளிநாட்டிலேயே இருந்தபோது அவரது நிழற்படம் மற்றும் அவர் தொடர்பான போலியான தகவல்களை குடிவரவு குடியகல்வு திணைக்களத்திற்கு சமர்ப்பித்து ஒரு நாள் சேவையின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மோசடியான முறையில் புதிய கடவுச்சீட்டினை பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அது மட்டுமன்றி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மோசடியான முறையில் இரண்டு வெவ்வேறு பெயர்களில் மேலும் இரண்டு கடவுச்சீட்டுகள் பெறப்பட்டுள்ளதுடன் அதில் அவரது நிழற்படம் காணப்படுகின்றமை போலீசார் மேற்கொண்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் எதிர்வரும் இருபத்தொன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர்.